Hello friends, welcome to itsdarushasamayal. எப்பவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி சாப்பிடணும் அப்படின்னு எல்லாருக்குமே ரொம்ப ஆவல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற பொருட்களை வச்சு தான் இந்த ரெசிபி செஞ்சுருக்கோம். ஒரு நல்ல ஜூஸியாக, சாஃப்டாக, சூப்பர் டேஸ்டியாக, டெலிஷியஸாக இருக்கும். பால்கோவா டேஸ்ட்டும் ஜாமுன் டேஸ்ட்டும் ரெண்டும் கலந்து இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அட்டகாசமான இந்த ஸ்வீட் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் itsdarushasamayal இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தரக்கூடிய இந்த ஆதரவு தான் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனல் சப்போர்ட். மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி மெயினான இன்க்ரீடியண்ட்டே ரவை தான். அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் நாட்டு சர்க்கரை சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் மாறுபடும். இது கூடவே 3 ஏலக்காய் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். கூடவே 5-6 குங்கும இதழ்கள். இது வந்து நம்ம ஸ்வீட்க்கு நேச்சுரல் கலர் கொடுக்கறதுக்காக நம்ம சேர்த்துருக்கோம். இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர். மில்க் பவுடர் சேர்த்து செய்கிறப்போ நம்மளோட ஸ்வீட்டுக்கு அந்த பால்கோவா ஃப்ளேவர் கிடைக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் ஒரு 30 வினாடிகள் பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்வீட் செய்கிறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போல்லாம் ஸ்வீட் செய்ய தோணுதோ அப்போல்லாம் நம்ம செஞ்சிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக 1 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கோம். 1 கப் ரவைக்கு 1 கப் பால். நான் ரவை எடுத்தப்பவே தலை தட்டி எடுக்கலை, நல்லா வந்து ஹீப்டாக தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை ரவை வந்து கம்மியாக இருந்து பால் அதிகமாகிடுச்சு அப்படின்னா, ரொம்ப தண்ணியாக இருந்தது அப்படின்னாலும் நமக்கு ஸ்வீட் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பாலை சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதனால் நானும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்றைக்கி பால் சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் ஹீப்டாக எடுத்திருந்தீங்க ரவை அப்படின்னா 1 கப் அளவுக்கு பால் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் தலை தட்டி எடுத்திருந்தீங்க அப்படின்னா 3/4 கப் அளவுக்கே பால் கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டிகள் இல்லாமல் நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ரவை அப்போ தான் நல்லா ஊறி கொஞ்சம் உபரித்தன்மை அதிகமாகும். அது ஊறுற 10 நிமிஷத்துலேயே நம்ம தவாவை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிடலாம். மைக்ரோ ஓவனாக இருந்தாலும் 10 நிமிஷம், தவாவாக இருந்தாலும் 10 நிமிஷம் அது ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம 10 நிமிஷம் நல்லா ரவை ஊறிடுச்சு. நல்ல லிக்விடாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருந்தது அப்படின்னா நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பேக்கிங் டின் எடுத்துக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி ரவுண்ட் டின் எடுத்ததுனால நான் ரவுண்ட் எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட ரெக்டாங்கிள் ஸ்கொயர் இருந்தது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அந்த மாதிரி டின் தான் கரெக்டாக இருக்கும். டின்னை சுற்றி இன்றைக்கி நான் ஃப்ளேவர்லெஸ் ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் ஆல் பர்பஸ் ஃப்ளோராக இருந்தாலும் அதை கூட எடுத்து நீங்கள் ஃபுல்லாக வந்து தட்டி எடுத்துக்கலாம். கீழே பட்டர் ஷீட்டை போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டர் எல்லாத்தையும் ஊற்றிடலாம். ஆல்ரெடி 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்த கடாயில் நம்ம பேக்கிங் ட்ரேவை வச்சுட்டு ஒரு 30 மினிட்ஸ் நம்ம இதை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே பேக் ஆகட்டும். அவனில் வைக்கிறதா இருந்தாலும் அதே மாதிரி 30 மினிட்ஸ் 180 டிகிரியில். 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்ல வாசனை வரும். சட்டியை மீறி ஒரு நல்ல ஸ்டிக்கை உள்ளே இன்சர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா க்ளீனாக வெளியே வந்துருச்சு அப்படின்னா it's done, நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்து வெளியே வச்சு ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இன்னொரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பின்னாடி இருந்த பட்டர் ஷீட்டையும் எடுத்துடலாம். மைக்ரோ அவனில் பேக் பண்ணோம் அப்படின்னா மேலே இருக்க லேயரும் ப்ரௌனாக தான் இருக்கும். நம்ம கடையில் பேக் பண்ணதுனால மேலே இருக்கிறது வந்து ஒயிட் கலரில் இருக்குது. இப்போ நம்ம ஸ்வீட்க்கு சிரப் ரெடி பண்ணிடலாம். 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை, 3/4 கப் அளவுக்கு தண்ணி. இது கூடவே வந்து நல்ல ஃப்ளேவர் அண்ட் கலருக்காக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இதுக்கு பதில் வேறு ஏதாவது ஃபுட் கலர் உங்களுக்கு சேர்க்குறதுக்கு விருப்பம் இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி நமக்கு நல்லா திக்கான பதத்துக்கு வரணும். குலாப் ஜாமுனுக்கு நம்ம செய்வோம் இல்லையா, ஒன் ஸ்டிங் கன்சிஸ்டன்சி, அந்த மாதிரி வந்தால் கரெக்டாக இருக்கும் அந்த ஸ்வீட்க்கு. பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா கொதித்து திக்கான பாகுப்பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சுருக்கிறதுல இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஹோல் போட்டுடலாம். அப்போ தான் உள்ளே வந்து அந்த எசன்ஸ் நல்லா இறங்கி நம்ம ஸ்வீட் வந்து நல்லா ஊறி டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப் நல்லா சூடாக இருக்கப்பவே நம்ம பேக் பண்ணி வச்சுருக்க ஸ்வீட் மேலே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். ஒரு 15 நிமிஷம் கிட்ட அப்படியே விட்டுறலாம், நல்லா ஊறட்டும். இதுக்கு மேலே நம்ம மலாய் லேயருக்காக இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுக்காக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் எடுத்திருக்கேன். இது கூடவே திக்கான கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனல், வேணும் அப்படின்னா நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சப்போஸ் இது இல்லை அப்படின்னா நம்ம பாலை வந்து திக்காக காய்ச்சி மலாய் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம சிரப் ஊற்றி இப்போ நம்ம ஸ்வீட் வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த 4 சைட்ஸ் கார்னர்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம ஸ்வீட்டை சூப்பராக கட் பண்ணி ரெடி பண்ண போகிறோம். பார்த்திங்களா, உள்ளெல்லாம் நல்லா ஜூஸியாக எசன்ஸ் எல்லாம் இறங்கி சூப்பர் கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதை நம்ம எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ நம்ம அந்த மாதிரி ஷேப்பில் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த இன்ஸ்டன்ட் மலாயை இதுக்கு மேலே நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இந்த ஸ்வீட்க்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் கொடுக்குறது இந்த மலாய் தான். அதுக்கு மேலே நமக்கு பிடிச்சமான நட்ஸை வந்து நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுறலாம். சூப்பர் ஜூஸியாக குலாப் ஜாமுனும் பால்கோவாவும் கலந்த மாதிரி டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. எல்லா ஏஜ் குரூப்புக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பர் டூப்பர் ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, take care.